யாழ்ப்பாணம் அச்சுவேலி சந்திக்கருகில் வீடு விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம் இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கடா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ யாழ் மாவட்டத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக இருக்குது சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடு இருக்குது இப்போ அச்சுவேலி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அச்சுவேலி பகுதியில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கின்ற விஷயத்தை முதலாவதை பார்ப்போம் அச்சுவேலி பஸ் ஸ்டாண்டில் இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வரும் நானூறு மீட்டர் தூரத்துல தான் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது எந்த லொக்கேஷன் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னா அச்சுவேலி இருந்து சன்னதி முருகன் கோயிலுக்கு போற வீதி அந்த வீதியில அச்சுவேலி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இருநூறு மீட்டர் போனோம் அப்படி என்று சொன்னா பிரதான வீதியில இருநூறு மீட்டர் போய் அதே நேரம் கலை வீதியிலையும் இருநூறு மீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னா மொத்தம் அச்சுவேலி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நானூறு மீட்டர் தூரத்துல இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முதலாவது விஷயம் இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது அதே நேரம் காணிக்குரிய அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடு எத்தனை பிறப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இரண்டு பிறப்பு காணிக்க இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அச்சுவெளி பகுதியில கட்டப்பட்டிருக்குது இந்த வீட்டுக்கு முன்னுக்கு போற பாதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினாறு அடி பாதை இப்ப நீங்க பார்த்து கொண்டு இந்த வீட்டுக்கும் வர்றதுக்கும் போறதுக்கும் பதினாறு அடி பாதை இருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்கு மூன்று பக்கமும் மதல் இருக்குது ஒரு பக்கம் வேலி இருக்குது இப்ப வீட்டுக்கு வெளியில இருக்கிற விடயங்களை அடுத்த விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய கிணறு இந்த இரண்டு பிறப்பு காணிக்கூற கிணறு இருக்குது அதே நேரம் இந்த கிணறுக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பயன்படுத்தக்கூடிய தண்ணியுள்ள நல்ல தண்ணி பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது இந்த வீடு பற்றிய பெரும்பான்மையாக தகவலை நாங்கள் பார்த்துட்டோம் அடுத்ததாக வீட்டுக்கு உள்ளே இருக்கிற பிள்ளைங்களை பார்த்தோம் அப்படி என்ன சொன்னா எத்தனை அறைகள் இருக்குது இந்த வீட்டுக்கு அப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த இரண்டு பிறப்பு காணிக்க கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது அதே மாதிரி ஹால் கிச்சனோட இந்த வீடு இருக்குது இந்த வீட்டுக்கு நார்மல் பாத்ரூம் ஒன்று இருக்குது அட்டாச் பாத்ரூம் இப்ப தான் கட்டப்பட்டு கொண்டு இருக்கு அதன் கூடிய ஆரம்ப வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது இந்த வீட்டுக்குரிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டினுடைய வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டு உங்களுக்கு தெரிந்திருக்கும் வீட்டை சூழ மாமரம் தென்னை மரம் அப்படின்னு சொல்லி நிறைய பயன்தர மரங்கள் இந்த காணிக்கை இருக்குது இந்த ரெண்டு பரப்பு காணிக்கை இந்த வீடு வந்து ஏனைய பகுதிகளில் கமுக மரம் பாலைமரம் அப்படின்னு சொல்லி நிறைய மரங்கள் இருக்குது யாழ்ப்பாணம் அச்சிவேரி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை நாங்கள் பார்த்துட்டோம் அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்ற விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம் இந்த வீட்டுக்கும் இந்த காணிக்கும் சேர்த்து பேசி தீர்மானிக்க கூடிய விலை அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்ற விலை ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து இந்த விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதான் நேரில் போய் விலை பேச முடியும் கேழ்ப்பானம் அச்சுவேரி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த ரெண்டு பிறப்பு காணிக்க அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம் அடுத்ததாக இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னா யாரோ தொடர்பு கொள்ளலாம் அவருடைய டெலிபோன் நம்பரை பார்ப்போம் இப்போ இந்த வீடியோ பார்க்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு நீங்கள் அப்படின்னு சொன்னா மேலே இருக்கிற நம்பரோடையோ அப்படி கீழே இருக்கிற நம்பரோட தொடர்பு நீங்கள் இந்த வீடு பற்றிய மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும் பார்த்து வாங்கிக் கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு இலக்கங்களை பயன்படுத்தி இந்த வீட்டை பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க யாராவது தேவை என்றால் பயன்படுத்திக் கொள்ளுங்க இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன் இதே போல நீங்களும் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் நீங்கள் ஒரு வீட்டை காணிய விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களை வீடு காணியில் நீங்கள் விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம் யாராவது விளம்பரப்படுத்த கூடுதல் தேவைக்காக பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இதுல விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க அதே போல இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினூடாக நீங்க எந்த ஒரு காணிய வீட்டை போய் பாக்குறீங்க வாங்குறீங்க சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் அதனை சட்டத்திறனின் ஊடாகவோ நீங்களோ வடிவே செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே நேரம் பணக் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு என்ன சொன்னா உங்களுடைய கொடுக்கல் வாங்கல வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க இது எல்லா வீடியோவையும் சொல்றதான் தான் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த வீடியோவரையும் சொல்லி கிடக்குது என்னுடைய இந்த உங்க நண்பன் யூடியூப் சேனல்ல ஏற்கனவே நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் யாழ் மாவட்டத்திலையும் யாழ் மாவட்டத்துக்கு படியிலேயும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் போட்டு கிடக்குது சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாண்ட தொலைபேசி இலக்கத்தோடய போட்டுக் நீங்கள் நேரடியாக உரிமையாளர் தொடர்பு கொண்டு வாங்க முடியும் அதே நேரம் தரகல்கூடாக வரக்கூடிய காணிகளும் இந்த யூடியூப் ஏற்கனவே போட்டு கிடக்குது அந்த வீடியோக்களையும் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் இருக்கிற கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் மாவட்டத்தை சேர்ந்த காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருக்கிற வீடியோக்கள் தான் போட்டு கிடக்குது பெரும்பாலான வீடியோக்கே உரிமையாண்ட தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது உரிமையாண்ட வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்தோடையும் போட்டு கிடக்குது ஒரு கப்பை பேருங்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையானதாக വീണ്ടും നല്ലൊരു പതിവിലെ സന്ദിക്കാൻ നന്ദി വണക്കം